சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஆதியாகமத்தில் காணப்படும் பதிவானது பூமி எப்படி உருவானது என்பது குறித்து எதுவும் கூறவில்லை. ஆதியிலே பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் உருவம் இல்லாமல் வெற்றிடமாக இருந்ததாக சொல்கிறது. ஆதியாகமம் 1:2. மலைகளோ பள்ளத்தாக்குகளோ மரங்களோ புதர்களோ ஆறுகளோ பெருங்கடல்களோ இருக்கவில்லை. வெறும் பூமி மாத்திரம் இருந்தது. எவ்வளவு காலத்திற்கு முன்பு இந்த பூமி உருவானது என்பது பற்றி குறிப்பிடப்படவில்லை. எனவே சிருஷ்டிப்பின் நாட்கள் குறித்து ஆதியாகமத்தில் கொடுக்கப்பட்டுள்ள பதிவானது நமது பூமியின் கட்டுமானத்துடன் தொடர்புடையதாக இராமல், மாறாக அது எவ்வாறு மனித வசிப்பிடத்திற்காக ஒழுங்கமைக்கப்பட்டது என்பதுடன் தொடர்புடையதாக இருக்கின்றது. பூமியின் உருவாக்கம் குறித்து பல்வேறு கோட்பாடுகள் உள்ளன. ஆனால் வேதாகமத்திற்கு மிகவும் நெருக்கமாக ஒத்துப்போகும் ஒன்றையே நாங்கள் பின்பற்றுகிறோம். அது வேலியன் கோட்பாடு என்று அழைக்கப்படுகிறது. பூமி பந்து ஒரு கிரகமாக வளர்ச்சி அடைந்த விதத்தை சனி கிரகத்தின் வளையங்களும் வியாழன் கிரகத்தின் பெல்ட்டுகளும் விளக்குகின்றன என இந்த கோட்பாடு கருதுகிறது. அசோயிக்கு காலத்தின் உயிர்கள் தோன்றுவதற்கு முன்னிருந்த காலம் எரிமலை பாறைகளால் சுட்டிக்காட்டப்படுகிறபடி இந்த பூமியானது ஒரு காலத்தில் அதிவெப்ப குழம்பாக இருந்திருக்கிறது. இது விஞ்ஞானிகளால் கூறப்படும் விளக்கம். ஆனால் வேதாகமத்தில் இது குறித்து எதுவும் கூறப்படவில்லை. பூமி அதிவெப்ப குழம்பாக இருந்தபோது அதன் நீரும் தாதுக்களும் வாயு வடிவத்தில் வெகு தொலைவிற்கு வீசப்பட்டன. இவை குளிர்ந்து வடிவம் பெற்றபோது பூமியிலிருந்து சற்று தொலைவில் பெரிய வளையங்களை உருவாக்கின. படிப்படியாக புவியீர்ப்பு மையத்திலிருந்து அவை விலகியிருந்த தூரத்திற்கு ஏற்றவாறு அந்த வளையங்களின் இயக்கமானது பூமியின் இயக்கத்திலிருந்து வேறுபட ஆரம்பித்தது. பூமியை படிப்படியாக நெருங்கும் நீர் மற்றும் தாதுக்களின் வளையங்கள் மைய விலக்கு விசையால் தடுத்து நிறுத்தப்பட்டன. குறிப்பாக இவ்விசையானது பூமத்திய ரேகையில் வலுவாக இருந்தது. ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்த தேவ வல்லமை வெளிச்சத்தை உண்டாக்கியது. இந்த வெளிச்சம் சூரிய ஒளியை போன்றில்லாமல் மாறாக துருவ ஒளியை போன்றிருந்தது. நான்காம் நாள் வரை சூரியன் தென்படவில்லை. வெளிச்சம் உண்டாகக்கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. இவ்வாறு 7000 ஆண்டுகால சிருஷ்டிப்பின் வேலையானது சுருக்கமாக முதலாம் நாள் எனும் பாணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு அற்புதத்திற்கும் பிதாவின் ஒரே ஒரு வார்த்தை போதுமானதாக இருந்தாலும் கூட, இயற்கையான வழிகளில் தம்முடைய மகிமையான வடிவமைப்புகளை உருவாக்குவதற்கு அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஆதியாகமம் 1:3. பூமியைச் சுற்றி இன்னும் ஒரு மின் வளையம் இருப்பதாகவும், அந்த மின் வளையம் இன்னும் சில ஆண்டுகளில் விழுந்து நொதித்தலையும் நுண்ணுயிர்களையும் ஒட்டுண்ணிகளையும் அழித்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வாழ்க்கைக்கு பெரிதும் உதவப் போகிறதாகவும் சில விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.